ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். அதாவது நம்ம தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்களை வந்து பிசிசிஐ ஒரு அதிகாரி வந்து அவரை வந்து கண்டிச்சிருக்காரு. மூத்த வீரர்களிடம் நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்க, ஏன் இப்படி கராராக இருக்கீங்க, அப்படி நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம் ரசிகர்களே, வாங்க. அதாவது நம்ம இந்திய கிரிக்கெட்டில் கிரிக்கெட் அணியின் புதிய பயிற்சியாளராக நம்ம கௌதம் கம்பீர் அவர்களை வந்து தேர்வு பண்ணாங்க. அவர் வந்து என்ன அப்படின்னா, அந்த மூத்த வீரர்கள் இருக்காங்க இல்லையா, ரோஹித் சர்மா, விராட் கோலி, இது போன்ற முன்னணி வீரர்களை வந்து கையாளுவதில் மிகவும் கராராக தான் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பிசிசி அதிகாரிகளுக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. அதனால் வந்து பிசிசி அதிகாரி வந்து ஒருவர் வந்து நம்ம அந்த கம்பீர் அவர்களை வந்து நம்ம எச்சரிச்சிருக்காரு. அப்படி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, நம்ம அந்த ராகுல் டிராவிட் இருக்கார் இல்லையா, அவர் கூட நம்ம பயிற்சியாளராக நம்ம நியமிக்கப்பட்ட புதுசில் வந்து ரொம்ப செல்வாக்கு மிக்க வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அணுகுவதில், அதான் பேசுவதில் கொஞ்சம் த கொஞ்சம் தடுமாற தான் செஞ்சாருன்னு சொல்லலாம். பின்னர் வந்து எப்படியோ அவர் கொஞ்சம் இந்த லாவகமாக பேசி இந்திய வீரர் வீரர்களுடன் எப்படி பேச வேண்டும் என்பதை கொஞ்ச நாளில் தான் அவர் உணர்ந்துக்கிட்டாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியில் தற்போது இருக்கும் வீரர் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கும் அதிகமான சொத்துக்களை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இப்போ ஐபிஎல் தொடரில் அவங்க வந்து இத்தனை ஆண்டுகளாக பல பல கோடிகளை வந்து அவங்க சம்பளமாக பெற்றுக்கிட்டு வர்றாங்க. அது போக இந்த விளம்பரங்கள், இந்த ஸ்பான்சர்ஸ் இவங்க மூலமாகவும் கோடிக்கணக்கில் ரொம்ப சம்பாதிச்சுட்டு வர்றாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விராட் கோலி, ஹார்திக் பாண்டியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு சின்ன விளம்பரத்தை போடுறதுக்காக பல கோடி ரூபாய்களை வந்து சம்பளமாக அவங்க வாங்குறாங்க. அதனால் இந்திய அணியில் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சேர்ந்த வீரர்களே பார்த்தீங்க அப்படின்னா பல கோடீஸ்வரர்களாக தான் இருக்காங்க. அதுபோக அவர்களுக்கு ஏன்னா ஒரு தனி ரசிகர் பட்டாளம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிம்பத்தோடு தான் இருக்கிறாங்க ஒவ்வொரு வீரர்களும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, புதிய பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மிகவும் ஆக்ரோஷுடனும் ரொம்ப கராராகவும் இருக்கக்கூடியவருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தான் பதவியேற்ற முதல் தொடரிலே ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியை வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை முடிஞ்ச உடனே ஓய்வு கேட்டிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு நான் ஓய்வு தர முடியாது. ஏன்னா டி நம்ம டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை சாரி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம டி மூணு டி டுவெண்ட்டி மற்றும் மூணு ஒரு நாள் போட்டி இலங்கை அணியோட நடக்க போகுது. டி டுவெண்ட்டியில் நீங்கள் ஓய்வு பெற்றுட்டீங்க, ஆனால் ஒரு நாள் கிரிக்கெட்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து சேரணும். விராட் கோலி நீங்களும் வரணும், ரோஹித் ஷா வரணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிட்டார். அவருக்கு அந்த ஓய்வே கொடுக்கல. ஆனால் அவங்க எங்களுக்கு கொஞ்ச நாள் ஓய்வு தாங்கன்னு கேட்டாங்க, அதை அவர் கொடுக்கவே இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த நிலையில தான் கம்பீரின் அணுகுமுறை குறித்து அந்த பெயரை வெளியிட விரும்பாத ஒரு அதிகாரி, பிசிசி அதிகாரி வந்து அவரை வந்து ரொம்ப எச்சரிச்சிருக்காங்க. இது குறித்து அந்த அதிகாரி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, இந்திய வீரர்களை கையாளுவது வந்து சுலபம் கிடையாது, எளிதான விஷயமே கிடையாது. ஐபிஎல் போட்டிகளில் பயிற்சியாளர் என்ன சொல்கிறாங்களோ அதை வீரர்கள் கேட்டு தான் ஆகணும். ஆனால் இந்திய அணியில் அதை அப்படி செய்யவே கூடாது, செய்யவும் முடியாது. நம்ம வந்து இந்திய அணியில் இந்திய அணியில் வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபோனை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீரர்களுக்காக தனித்தனியாக நீங்கள் பேசணும். இதை வந்து ராகுல் டிராவிட் அந்த விஷயத்த மிக சரியாக செஞ்சார், நீங்கள் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் ராகுல் டிராவிட்டும் புதுசில் இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு தடுமாற தான் செஞ்சாருங்க. அவர் விளையாடிய காலத்துக்கும் தப்பு தற்போது கிரிக்கெட் உள்ள காலத்துக்கும் விஷயங்கள் நிறைய மாறிட்டுது. அது அவருக்கு தடுமாற்றம் தான் கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஆனால் பின்னர் அதை அவர் சரியாக கையாண்டார் என்கிறதையும் சொல்கிறாங்க, அந்த அதிகாரி சொல்லியிருக்காரு. தற்போது இந்திய அணியில் ஒவ்வொருவருமே ஒரு பெரிய கோடீஸ்வரர்களாக தான் இருக்காங்க. அதனால் ஐபிஎல் அணியில் அவர்கள் ஒவ்வொருவரும் கேப்டனாகவும் இருக்காங்க. இப்போ ரோஹித் சர்மா வந்து கேப்டனாக இருக்கார், விராட் கோலி ஒரு அணிக்கு கேப்டனாக இருந்தார். அப்படி இருக்கும்போது இவங்க கௌதம் கம்பீரின் அதை வந்து கௌதம் கம்பீர் அவர்களுக்கு என்ன சவால் அப்படின்னா, இந்த வீரர்களை எப்படி அனுசரித்து போகிறதுங்கிறது தான் கௌதம் கம்பீர் அவர்களின் சவாலாக இருக்கிறது. வீரர்களை வந்து அவர் கவனமாக கையாள வேண்டும் அப்படிங்கிறத அந்த பிசிசி அதிகாரி வந்து சொல்லியிருக்காங்க. ரசிகர்களே, இது குறித்து ஏதாவது கமெண்ட் தெரியப்படுத்தணும் அப்படின்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வணக்கம்.